அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் கன்னி. மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படுகிறது. இந்த பயணம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடுவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மேசம் ராசி நண்பர்களே, இன்று சற்று கடினமான ஒரு நாளாக இருக்கு. ஆன்மீக ஈடுபாடு நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். நீங்கள் மேற்கொள்ளும் பணியில் அதிருப்தியும் அசௌகரியமும் காணப்படலாம். உங்களுடைய செயல்திறனில் கவனம் செலுத்துங்கள். சக பணியாளர்கள் உங்களுக்கு பொறாமைக்கு ஆளாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. நல்ல ஒரு புரிந்துணர்வு இல்லாத காரணத்தினால தகவல் தொடர்பு பிரச்சனைகள் காணப்படலாம். உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நிதி நிலைமை சற்று ஏற்றகரமான இருக்கிறதாகவும் நிதிநிலை சம்பந்தமான முடிவுகள் என்று எதிர்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதால இதனை நீங்க தவிர்க்க வேண்டும். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். தோள்களில் வலி, செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்பான ஒரு சூழ்நிலைகள் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு கடினமான பணிகளை எளிதில் முடிப்பீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க லேசான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். உங்க துணையிடத்துல நம்பிக்கை வரக்கூடிய வகையில நீங்க நடந்து கொள்வீங்க. பூர்வீக சொத்து வகையில இன்று பணவரவு காணப்படும். கணிசமான தொகையை சேமிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படலாம். இதன் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களின் உறுதி காரணமாக சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்றைய நிகழ்வுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்களுடைய செயல்திறனில் அதிருப்தி காணக்கூடியதாக இருக்கு. சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணக்கூடிய ஒரு நாள். வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். இதனால் உறவின் பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. நல்ல மனநிலை காரணமாக இன்று சிறந்த ஆரோக்கியத்தை நீங்க பராமரிப்பீங்க.
கடகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சிறிய மற்றும் பெரிய பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். உங்களால் முடிந்த அளவு முயற்சி மேற்கொள்ள வேண்டும். நம்பிக்கையுடன் உற்சாகத்துடன் இருங்கள். பணியிட சூழல் உங்களுக்கு முன்னேற்றத்தை அளிக்காது. முறையாக திட்டமிட்டு பணிகளை நீங்கள் கையாள வேண்டும். நீங்கள் எளிதான விஷயங்களை தீவிரமாக எடுத்துக்கொள்வீங்க. இதனை தவிர்ப்பது நல்லது. பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். போதிய அளவு பணம் இல்லாத காரணத்தினால அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு பொறுப்புகளை கையாளுவதை கடினமாக உணரக்கூடியதாக இருக்கு. ஒவ்வாமை காரணமாக சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளில் வெற்றி பெற பொறுமையும் உறுதியும் தேவை. உங்களுடைய செயல்களில் வேகத்தை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்களுடைய செயல்களில் முன்கூட்டியே திட்டமிடுவதன் மூலம் வளர்ச்சி காணலாம். பணிகள் அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு. ஒத்துழைப்பு தராத சக பணியாளர்களால் நீங்கள் கோபமடைவீங்க. உங்களின் குழப்பமான மனநிலை காரணமாக உங்கள் துணையிடத்தில் இதை வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். சிறந்த புரிந்துணர்வுக்கு உங்களுடைய அணுகுமுறையை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் நல்ல முறையில் இருக்காது. தேவையற்ற செலவுகளால் உங்களுக்கு கவலை ஏற்படலாம். குறைந்த ஆற்றலும் ஆரோக்கியமும் இன்று காணப்படலாம். தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை அடைய கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும். பொறுமை அவசியம். அமைதியாக இருப்பதன் மூலம் உணர்ச்சி பூர்வமான ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் சமாளிக்க இயலும். பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. பணியில் பதட்டம் காணக்கூடியதாக இருக்கு. இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படலாம். சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது சிறந்தது. உங்களின் பதட்டத்தை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டியது நல்லது. கால்களில் வலி மற்றும் பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய திறமைகளை நிரூபிக்க உற்சாகமான சூழ்நிலைகள் காணப்படலாம். பிரகாசமான வாய்ப்புகள் காணக்கூடியதாக இருக்கு. முக்கியமான முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். சிறப்பான செயல்திறன் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பணிகளை நீங்க எளிதாக முடிப்பீங்க. உங்களிடம் பணம் காணக்கூடியதாகவும் பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கு. மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக இன்று நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று சில பிரச்சனைகள் காணக்கூடியதாக இருக்கு. அவற்றை நீங்கள் சாமர்த்தியமாக கையாள வேண்டும். விவேகமாக நடந்து கொள்ள வேண்டும். பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். பணி சுமை அதிகமாக காணக்கூடியதாகவும் மேலதிகாரிகளுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் எச்சரிக்கையாக பழக வேண்டும். உங்க துணையிடத்துல வன்மையாக நீங்க நடந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே உறவு பாதிக்கப்படும். உங்க துணையிடத்துல பொறுமையை கடைபிடிப்பது சிறந்தது.
நிதி நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் இருக்கு. நீங்கள் பதட்டத்தை திட்டமிட்டு கையாள வேண்டியது நல்லது. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். சளி மற்றும் இருமலால் நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடைய சாதகமான நாளாக இருக்காது. என்றாலுமே திடமான போக்குடன் கடினமாக உழைத்தால் வெற்றி பெற இயலும். பணிகளை கையாளும் பொழுது பொறுமை தேவை. முறையாக திட்டமிட்டால் இன்று உங்களுக்கு இறுக்கமான பணிகளையும் திறமையாக கையாள முடியும். உங்களுடைய மனதில் குழப்பம் காரணமாக உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. இன்று செலவுகள் அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். மன உளைச்சல் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அமைதியாக இருப்பது, ஆரோக்கியத்தை பராமரிக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் கிடைப்பதற்கு சாதகமான நாள். உங்களின் புத்திசாலித்தனம் மற்றும் திறமை மூலம் இன்று வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கை உணர்வின் காரணமாக மகிழ்ச்சியுடன் இருப்பீங்க. குறித்த நேரத்தில் பணிகளை நீங்கள் முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை தொடர்பாக பண பயணத்திற்கான சாத்தியமான ஒரு நாளாக இருக்குது. இனிமையான வார்த்தைகளை உங்கள் துணையிடத்தில் மகிழ்விக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை பராமரிக்க முடியும். தொலை தூரத்தில் இருந்து உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களிடம் காணப்படும் நம்பிக்கை நிறைந்த மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் அளிக்கக்கூடியதாகும். இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். உங்களுடைய இலக்குகளை நிறைவேற்ற நீங்க பாடுபடுவீங்க. அபாரகரமான செயல்திறன் உங்களுடைய பணியிடத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து கூறுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். நிதி நிலைமை அதிர்ஷ்டகரமாக இருக்கு. பணம் நிறைந்து காணக்கூடியதாக இருக்கு. பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளை தைரியமாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை நீங்கள் எதிர்கொண்டு வெற்றி காண முடியும். இன்று நீங்கள் நேரத்துடன் பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். இது உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்குது. என்றாலுமே திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். வீணான செலவுகள் காணப்படலாம். பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை காரணமாக சில பிரச்சனைகள் ஏற்படலாம். கால் வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.